பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. உங்கள் வயலில் அறுவடை செய்த வேலையாட்களுக்குரிய கூலியை பிடித்து கொண்டீர்கள். அது கூக்குரலிடுகிறது. அறுவடை செய்தவர்களின் கூக்குரல் படைகளின் ஆண்டவருடைய செவிக்கு எட்டியுள்ளது. But look, here are the wages that you have withheld by fraud from the laborers who have reaped your field, crying out for vengeance, and the cries of the harvesters have come to the ears of the Lord of hosts. யாக்கோபு அதிகாரம் 5 வசனம் 4. மகிழ்ந்து களி கூறுங்கள், நீங்கள் பாடுபட்டு உழைத்ததை ஏமாற்றி பறித்தவர்களுக்கு வருகின்றது அழிவு. அதுவும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் கைகளில். உங்கள் வேதனை கண்ணீரோடு கூடிய ஜெபத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கேட்டார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம். பாவமதால் மனிதன் அருளிழந்தான், அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டாள். பாவமதால் மனிதன் அருளிழந்தான், அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டாள். பாரினில் வாடினோம் வாழ்வு கண்டார், பாரினில் வாடினோம் வாழ்வு கண்டார், பாரினில் அவர் புகழ் பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம்.